நிலன் குட்டியை ஒரு வழியா vijayadashami-க்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டாச்சுங்க. அட்மிஷன் போடுறதுக்கு முன்னாடி விநாயகர் கோயில் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் ஸ்கூலுக்கே போயிருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளகோயிலில் இருக்கிற சத்தியம் ஸ்கூலில் தாங்க அட்மிஷன் போட்டிருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸில் போட்டு எல்லாமே வச்சு விட்டுட்டாங்க. அப்படியே வச்சுட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே போன உடனே விளையாடுறதுக்கு எல்லாமே எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி அப்படியே ஃபீஸும் பே பண்ணிட்டோம். மேமும் ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை போட்டாங்க. பூஜையை பார்த்து நல்லா சாமி கும்பிட்டு நெல்மணியில் ஆண் எழுதி அப்படியே தேன் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. க்ரையான்ஸு, பேக்கு அந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க. வாங்கி வச்சாச்சுங்க. நிலன் குட்டி நீ அடுத்த ஸ்டேஜுக்கு போக போகிறேன்னு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாகவே தான் இருந்தது. எப்படி எல்லாத்துக்கூட மிங்கில் ஆவான், சாப்பிடுவானா, சாப்பிட மாட்டானா, தனியாக இருப்பானான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாட்டே தாங்க ஓடிட்டு இருந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். இனி மண்டேலிருந்து தாங்க ரெகுலர் ஸ்கூல் எப்படி போகிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்படியே அங்கே கொஞ்சம் விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.